மாதிரி காவி ட்ரெஸ் போட்டானே, ஒயிட் ட்ரெஸ் போட்டானே, பூனல் போட்டானே, பூனல் போடாமல் இருந்தானே, இல்லை பூனல் போட்டிருக்கு மேலே துண்டு மறைச்சிருச்சுன்னு சொன்னா என்ன? திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை நம்ம எடுத்துக்கிட்டா போறோம். அதுக்கு மேல அவசியம் இல்லை.
எதிர்கட்சிகள் புறக்கணிக்கிறது அப்படிதான் பாக்குறீங்க?
எதிர்கட்சி புறக்கணிக்க மாட்டாங்க சார். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே புறக்கணிக்க மாட்டாங்க, ஒரு வாரம் கழிச்சு போவாங்க. நார்த் இந்தியாவில் தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து எதிர்கட்சிகளும் அங்க Ramar ஐ போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. எனக்கு இது அரசியல், அதனால தான் நான் அன்னைக்கு வரல, எனக்கு இன்விடேஷன் வரல, அதனால தான் வரலன்னு ஆயிரம் காரணத்தை சொல்லி, எனக்கும் Ramar ரொம்ப ஃப்ரெண்டு தான், எங்கள் வீட்லேயும் Ramar படம் இருக்குன்னு சொல்லி அதை ஓட்டு வங்கியாக மாற்றக்கூடிய முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் மதத்தை ஓட்டு வங்கியாக மாற்றக்கூடியது வட இந்தியாவில் நடக்கலாம், இங்கே சவுத்தில் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இங்கே வந்து மதத்தை அப்படியே அரசியலோட கலந்து பார்க்கறது இங்கே குறைச்சி.
அமைச்சர் ஆனா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லும்போது நாங்க Ramar கோவிலுக்கு எதிர்ப்பெல்லாம் கிடையாது, எந்த மதத்திற்கும் நாங்க எதிர்ப்பு கிடையாது, பெரியாரும் அதுதான் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆனா
பெரியார் சொன்னதை விட்டுருங்க, உதயநிதி சொன்னதை நம்ம எடுத்துப்போம். அவர் சொன்னது ரைட்டு தானே, அதுல என்ன இருக்கு?
இல்ல அப்படிதான் நடக்குதா?
அப்படிதான் அவர் சொல்லியிருக்காருன்னா அது ஏங்க ஒருத்தர் சொன்னா நல்லது எடுத்துக்கணுமே தவிர அது நடக்குதானாக்க அவர் நான் என்ன உதயநிதிக்கு எதிர்ப்புல பேசணும்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் கோவிலுக்கே வரல, அவர் திடீர்னு கோவிலுக்கு வந்தா நீ தான் இன்னைக்கு வரலையா இப்போ ஏன் வரேன்னு கேட்கக்கூடாது. சார் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாலே பிரச்சனை தீர்ந்து. நான் அந்த மாதிரி டைப்
திமுக வந்து ஒரு மென்மையான போக்க கையில எடுக்கிறாங்க. அப்போ
எடுத்துட்டு போட்டோம். ஏங்க மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அதானே அவங்களோட இது. அப்போ எப்பவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அட்ஜஸ்ட் பண்ணி போனா தானே மாநிலத்துக்கு நல்லது நடக்கும்னா அந்த முடிவை திரு ஸ்டாலின் எடுத்தா என்ன தப்பு இருக்கு? என்னன்னா ஸ்டாலின் அதை எடுத்துடக்கூடாது, முதலமைச்சர் இந்த முடிவை எடுத்துடக்கூடாது, இதனால நம்ம திமுகவை தாக்கி திமுகவுக்கு ஓட்டு இல்லாத பண்ணிடலாம்னு நினைச்சாக்க அவங்க தான் இப்படி யோசிப்பாங்க. நான் என்ன நினைக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா அவர் இந்த மாதிரி டெசிஷன் எடுக்கிறது நல்லது. நான் இப்பவும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல சமூக நீதினு சொல்றாங்க, ஆனா பிராமணர்களுக்கு உண்டான எந்த இடஒதுக்கீடும் கொடுக்கப்படவில்லை. இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் கொடுக்குறேன்றாங்க. அந்த பத்து பர்சன்டையும் கொடுத்து பிராமணர் நலவாரியம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளால இருக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் செய்தால் கண்டிப்பாக பிராமணர்களுடைய ஓட்டு கண்டிப்பா திமுகக்கே போடுவாங்க. யாரும் யாரு மேலேயும் கோபக்காரங்க இல்லை. ஒரு அரசு நமக்கு நல்லது செஞ்சா அந்த அரசுக்கு திருப்பி அவங்க என்ன பண்ண போறாங்க, ஓட்டு போட்டு வாக்களிக்க போறாங்க, அவ்வளவுதானே. அதை நான் போய் சொரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். அதை யாருக்கு ஓட்டு வேணுமோ அவங்க தான் செய்யணும், அவ்வளவுதான்.
இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை வந்து பாஜக விலகினதுக்கு அப்புறம் இரு பெரும் கட்சிகளா திமுகவும் அதிமுகவும் எதிர்கொள்ள இருக்காங்க.
பாஜக எங்க விலகிச்சு?
இல்ல இப்போ அதிமுக கூட்டணியில இருந்து விலகி இருக்காங்க இல்லையா?
ஆமா
அப்போ அது பாஜகவுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் பாக்க
இல்லையே, பாஜக நாற்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு சீட்டு வருன்றாரு அண்ணாமலை.
அவர் சொல்றாரு சார். நீங்க
பிடிக்காது சொன்ன நான் ஏன், அவர் தான் தலைவர். அவர் இன்னைக்கு கூட தான் எல்லாரும் உங்களை எல்லாம் பார்த்து சொல்லியிருக்காரு, ஏதோ பல்லு படாமன்னு. அது மாதிரி விட்டுருங்க, அதுக்கு மேலே ஏன் கேட்குறீங்க?
சார், நீங்களும் அதுக்கு எதிராக ரீட்வீட் பண்ணியிருந்தீங்க.
நான் கண்டிப்பாக பண்ணுவேங்க. அண்ணாமலையுடைய அத்தனை விஷயங்களும் தமிழ்நாடு பாஜகவுக்கு எதிராகத்தான் போகும்.
அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. இதுதான் உண்மை.
நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
மோடி வந்து வரார், மோடி வந்து மோடியோட எஃபர்ட் கையெடுத்து கும்பிட்றேன். ஆனால் தவறான ஒரு நபர் இங்கே தமிழ்நாட்டில் தலைமையில் இருக்கிறதுனால பரபரப்பு. நான் வந்தால் கூட்டம் வருதுங்கிறது வேற, கூட்டத்துக்கு நடுவில் நான் உள்ளே போய் கோயம்பேடு மார்க்கெட்டுக்குள்ளே போய் நான் கூ நின்னா கூட்டத்துக்கு நடுவில் தான் நிற்பேன். ஆ எனக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்கிறதா ஒரு பெருமை.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க
இதெல்லாம் ஓட்டு வங்கியாக மாறாது. மக்கள்கிட்ட நம்ம சாதனைகளை போய் சொல்லணும். அது வரைக்கும் ஓட்டு வங்கி தான் டிசைட் பண்ணும். அதே போல் தேர்தல் என்பது கூட்டணி, மேத்தமெட்டிக்ஸ். முப்பத்தி மூணு சதவீதம் ஜெயிக்குதா, முப்பத்தி நாலு சதவீதம் ஜெயிக்குதா, இல்லை மூன்றரை சதவீதம் ஜெயிக்குதாங்கிறது அந்த மேத்தமெட்டிக்ஸ் தேர்தலில் தெரியும்.
அஹ், கொஞ்ச நாள் முன்னாடி நீங்க பேசின
ஆனால் ஒன்று, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மூன்றாவது முறை ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக நரேந்திர மோடி அவர்கள் மிக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பார். அதற்கு தமிழகத்தின் அண்ணாமலை பங்கு பூஜ்ஜியமாக இருக்கும்.
அஹ், சார், கடந்த முறை நீங்க பேசின சமயத்துல விரைவிலேயே அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படின்றதெல்லாம் உறுதியா
சொன்னேங்க, நான் மாற்றக்கூடிய அதிகாரம் தான் அன்றைக்கே நான் மாற்றிருப்பேன். அந்த அதிகாரம் என்கிட்ட இல்லைல்ல. ஒருவேளை அவர் யாரையாவது சந்தோஷப்படுத்திருக்கலாம், சந்தோஷப்பட்டவங்க இவரை திருப்பி சந்தோஷப்படுத்துறதுக்கு தொடர்ந்து வச்சிருக்கலாம். இல்லை இப்போ போய் மாற்றினா எப்படியும் கந்திரி கோலமாகும், மே வரைக்கும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலான் இருக்கேன். அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. மாதம் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா அவருக்கு கட்சியிலேயே சம்பளம் கொடுக்குறேன்றாங்க. அப்படி கொடுக்கும்போது அவர் அந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஒரு பிரான்ச் மேனேஜர் மூணு வருஷம் இருப்பார், அப்புறம் அவரை தூக்கிடுவாங்க, வேற ஒருத்தர் வர போகிறாங்க, அவ்வளோதானே.
மோடி அவர்கள் தான் ஜெயிப்பாங்கன்னு உறுதியா சொல்றீங்க.
கண்டிப்பாக செய்கிறேன்.
இதனுடைய விளைவு எப்படி இருக்கும்?
மோடி அவர்கள் தான் இந்தியாவில் மூன்றாவது முறை பிரதமராக வருவார்.
அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் சார்? இப்ப தமிழ்நாட்டுல அதனுடைய
பிரமாதமாக இருக்கும். இந்தியாவிலே இப்போ தான் கீழே இருக்கிற குப்பை கூளம், அப்புறம் அந்த அஸ்திவாரத்துக்கு கீழே இருக்கிற இது எல்லா சிங்கங்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணி பத்து வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இந்த பாக்கி அஞ்சு வருஷம் மிக உன்னத நிலைக்கு இந்தியாவை கொண்டு செல்வார் மோடி.
இந்த முறை அவர் ஜெயிச்சிட்டாருன்னா யாராலையும் எதுவுமே பண்ண
அவர் ஜெயிக்கிறார், இல்லை ஜெய் ஜெயிக்கிறார்.
இல்ல. திருமாவளவன் அவர்கள்லாம் பேசும்போது இதுக்கப்புறம் இப்படி யாராலையுமே காப்பாற்ற முடியாது, இனி தேர்தலே நடக்காது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச
அதெல்லாம் ஆயிரம் சொல்லலாம் சார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து தடார்னு பண்ணுற விஷயம் இல்லை. அது செயல்முறைக்கு வரணும்னா கூட அதுக்கு ரெண்டு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும். ஒரு நல்ல விஷயம் தானே. ஒரு தேர்தலில் இத்தனை லட்சம் கோடி ரூபாய் செலவாகுது, அதை நாலு தேர்தலாக வச்சா அதுக்கு பதிலாக ஒரு தேர்தலாக வச்சா குறையும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதற்கு ஏற்ப அந்த நாலு தேர்தலையும் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த ஓட்டிங் மிஷின் வேணும், சிஸ்டம் ஆஃப் பீப்புள் வேணும், எல்லாம் வேணும். அதெல்லாம் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஓகே,
சார், நீங்க Ramar ஒட்டி நீங்க இந்த திறப்பு விழால கலந்துக்கிறீங்களா? எதுவும் அழைப்பு வந்திருக்கா?
என்னை கூப்பிடலைங்க, எனக்கெல்லாம் கூப்பிடல. தவிர அப்படி போனால் எங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மசூதி தெருலேயே நல்ல Ramar இருக்கார், அங்கே பார்த்துட்டு போகிறேன். Ramar பிறந்த ஊரில் ராமருக்கு கோயில் கட்டுறாங்க. Ramar எல்லா இடத்துலையும் தானே இருக்கார், அவ்வளோதான். ராமருங்கிறது அங்கே இருக்கார். நான் கண்ணை மூடிக்கிட்டு ப்ரே பண்ணால் அங்கே இருக்கிற Ramar எனக்கு ப்ளஸ் பண்ண போகிறார். சில பேருக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை. நான் தமிழ்நாட்டிலே இன்னும் பார்க்காத கோயில்கள் எத்தனையோ இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் கூப்பிட்றாங்க கூப்பிடலைங்கிறதெல்லாம் இல்லை. ராமா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால் அனைத்து தெய்வங்களும் அங்கே வந்து ப்ரெசென்ட் ஆகுங்கிறது மகா பெரியவர் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
எல்லா வீடுகளையும் விளக்கேத்துங்க, பன்னெண்டு இருபதுக்கு வழிபாடு நடத்துங்க அப்படின்ற அதை எப்படி?
கேட்குறவங்க கேட்க போகிறாங்க சார், கேட்காதவங்க இல்லை. கார்த்திகை மாதத்தன்னைக்கு விளக்கேற்றுன்றாங்க, எல்லாருமே விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றுறது இல்லை. இங்கே நமக்கு உள்ளுக்கு போடவே மேட்ருக்கு இப்போ துட்டு இல்லை, நான் எதுக்கு விளக்கேற்றணுன்ட்டு டாஸ்மார்க் போய் நிற்கிறவன் நிற்க தான் செய்வான். தவிர வந்து இது ஒரு கம்பல்சரியா நீங்கள் யாராவது விளக்கேற்றலைன்னா உங்கள் ரேஷன் கார்டை பிடுங்கிடுவேன், நீங்கள் ஓட்டு போட முடியாதுன்னு நான் சொல்லியிருக்காரு. அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலையே. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்ய போகிறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விமர்சனம் பண்ணிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதானே.
சார், இந்த Ramar கோவில் கட்டினது இந்து மக்களுடைய வெற்றி கிடையாது, பாஜக ஆர்எஸ்எஸ் வெற்றி அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்றாங்க.
Ramar கோவில் கட்டினது எந்த கடவுளுமே மனிதர்கள் யாரும் அந்த கடவுளுக்கு கோவில் கட்டுறதில்லை. கடவுளுக்கு தேவைப்படும் போது அவர் மனிதர்கள் வழியாக கோயில்களை கட்டிக்கொள்கிறார்கள். இதுதான் என்னுடைய கான்செப்ட், அவ்வளோதான். நான் கட்டினேன் நீ கட்டினேன்னு யாருமே சொல்ல முடியாது. கோவில் ஆயிரம் வருஷம் இருக்கும், கட்டினவன் ஆயிரம் வருஷம் இருக்க போகிறாங்களான்னு இருக்க மாட்டாங்கல்ல. அப்புறம் அந்த கோவில் தான் பேசும். கோவிலில் போகிறவங்க இது யார் கட்டினாங்கப்பா அப்படின்னு நான் கேட்குறாங்க. எத்தனை பிரிட்ஜில் எத்தனை பேர் போகிறாங்க, இது யாருக்கு யார் ஓப்பன் பண்ண பிரிட்ஜுன்னு கேட்குறாங்களா? இல்லையே. ஆ பிரிட்ஜு நல்லா இருக்குப்பா, போயிட்டு தானே இருக்காங்க, அவ்வளோதான். கோவிலும் கோவிலில் போனால் அவன் சாமியை பார்ப்பான், அவன் கஷ்டத்தை சொல்லுவான், அவன் பாட்டுக்கு பிரசாதத்தை வாங்கிட்டு வர போகிறான், அவ்வளோதான்.